அட டீ குடியா.
இத மட்டும் கோரசா சொல்லுங்க. காசு கேட்டா மட்டும் ஆத்து மணல்ல விழுந்த கடுகு மாதிரி காணாம போறீங்க.
பழமொழி, இந்த கருமத்துக்கு தான் உன் கடைக்கு வர்றதே இல்ல. என்ன பண்ணி தொலைறது? உன் கடைக்கு டீ சாப்பிட வரணும்னா சொந்த செலவுலயே பேப்பர்ல வாங்கிட்டு வர வேண்டியதா இருக்குது. கண்ணாடி வேற எடுத்துட்டு வரலையா? சரி, நான் வீட்டுல போய் படிச்சுக்கிறேன். எல்லாரும் போயிட்டாங்க, ஒரு நல்ல டீ குடு.
அடாடாடாடாடா, ஒரு டீயை போட்டு தொலைங்கப்பா.
யோ, எனக்கு முதல்ல போடியா. வந்தவனுக்கெல்லாம் டீ போட்டு அப்புறம் கொண்டு போடுவேன்.
ஐயா ஐயா, எப்ப பார்த்தாலும் வெடிகுண்டு கலாச்சாரம், வெட்டு குத்து கொலை கற்பழிப்பு. இந்த நாடு எப்படி உருப்படும்? எப்பவாவது ஒரு நாளைக்கு நல்ல செய்தி வருதா? ஒரு டிவி பார்க்க முடியுதா? ஒரு நிம்மதியா பேப்பர் பார்க்க முடியுதாடா? களி புத்தி போச்சுடா, களி புத்தி போச்சுடா, களி புத்தி போச்சுடா. போகடா.
ஏய், என்னடா பண்ண?
படிச்சேன், கிழிச்சேன்.
ஏன் கிழிச்ச?
அதுல உள்ள விஷயம் எனக்கு பிடிக்கல.
அதுல இருக்கிற விஷயம் உனக்கு பிடிக்கல, அதனால கிழிச்சியா?
ஆமா.
இப்ப கிழிக்கிற பாரு. கிழிக்கிற கிழிக்கிற.
சட்டை கிழிச்ச?
அதுல இருக்கிற டிசைன் எனக்கு பிடிக்கல, கிழிச்ச.
என் சட்டையில உள்ள டிசைன் பிடிக்காட்டி நான் தானடா கிழிக்கணும். ஏன் சட்டைய நீ ஏன்டா கிழிச்ச?
என் பேப்பர்ல இருக்கிற நியூஸ் வந்து உனக்கு பிடிக்கலன்னா நான் தாண்டா கிழிக்கணும், நீ ஏன்டா கிழிச்ச?
என்னது ஓம் பேப்பரா?
பின்ன
ஏன்டா சட்டையும் பேப்பரும் ஒரே விளையாடா?
டேய், வேலையெல்லாம் முக்கியம் இல்லடா, கிழிக்கிறதாண்டா முக்கியம். கழுத்தை பிடிக்கிற அவனை கழுத்தை திரும்பி கையில கொடுத்துருவேன். யாருன்றா முதல்ல?
இரு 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 இரு, அட மூதேவியா, இருயா.
வேலு வேணாம் வேணாம் விடு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு இவனை கொல்லாம விட மாட்டேன்.
அண்ணன் தம்பி மாதிரி பழகி சண்டை போட்டுக்கிட்டு இருயா.
பேப்பர் கிழிக்கிறேன்ல அவன்.
சொல்ற கேளுங்க.
வேலு வேண்டாம் விடு, தள்ளு வேலு.
அட பாவிங்களா,
டேய் நில்லுங்கடா. எவன்டா என் ஜாடியை உடைச்சவன்?
சாடி அதான் விழுந்து உடஞ்சிருச்சுங்க.
நீ பேசாம இரு. இங்க பாருங்க, நான் நான் வந்து இவர் சட்டை கிழிச்சேன், இவர் வந்து என் பேப்பர் கிழிச்சிட்டாரு. ஜாடி உடச்சு வந்து தம்பி வேலு கேஷியர்.
கேசியரா வேலைக்கு சொல்லியா?
ஆமா,
கேசியர் எதுக்கு அந்த ஆள சொல்லிட்டு இருக்கா?
இந்த இடத்துல சொல்லி ஆகணும்.
ஓங்கி இடிச்சன்னா ரெண்டு பேரும் சண்டை போறனால தானே வந்து வளைச்சு விட்டேன்.
என்ன
அந்த அதிர்ச்சியில தானே தெரியாம விழுந்து உடஞ்சு போட்டு விடு.
யாரு சண்டை போட்டா? நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி. இன்னைக்கு கிழிச்சு விளையாடு ஆசைப்பட்டா கிழிச்சு விளையாடுறான்.
அப்படியே நாங்க சண்டை போட்டாலும் நீ பொத்திக்கிட்டு போக வேண்டியதானே. நீ ஏன் குறுக்கால வந்து பாட்டுல உடைச்ச? பாவத்தாளி அடமான வச்சு கடை நடத்திக்கிட்டு இருக்கா. அவன் பாட்டுல போட்டு நொறுக்கிட்டே பத்து வட்டிக்கு பணம் வாங்கி போட்டிருக்காயா பாவம். இந்த மாதிரி லுச்சா பையெல்லாம் விடாத, செவுல்ல எடுத்து காசு வாங்கு.
குறிப்பா முன்ஜாமீன் இல்லாம இந்த வேலுவை மட்டும் விட்டுறாத. வா தம்பி வா, அந்த
நீ வாங்க,
ஏய்,
பக்கம் போய் வேட்டி.
நீ வாங்க.
அட சதிகார சண்டாளுங்களா.
நில்றா. ஏன்டா நீங்க உடைச்சு விளையாட ஏன் கடை ஜாடி தான் கிடைச்சதா?
ஏய், ஏன் அடிக்கிற? உன் ஜாடி என்ன பதினஞ்சு ரூபா இருபது ரூபா காசை வாங்கிக்கையா?
என்னது பதினஞ்சு ரூபாயா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வெள்ளக்காரன் எங்க தாத்தாவுக்கு பரிசா கொடுத்தது.
ஏண்டா வெள்ளக்காரன் சுதந்திரம் தான் கொடுப்பான், பாட்டிலுமா பரிசா தர்றா?
சட்டமாடா பேசுற நீ?
இங்க பாரு, இரியா கொஞ்சம் இரியா. ஆமா, இப்ப முன்ஜாமீன் கொடுத்தா என்ன விடுவியா இல்லையா?
இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா?
காசு வேணுமா வேணாமாயா?
வேணும்.
அப்ப கொஞ்சம் இரு, ஒரு தெரிஞ்சவன் வர்றான், அவனை உங்ககிட்ட வச்சுட்டு வீட்டுல போய் காசு எடுத்து வந்துடுறேன்னா.
சரி, நீ ஓடி போயிட்டா?
கையெடு. ஓட மாட்டேயா, சத்தியமா ஓட மாட்டேன். எடியா வர்றான், எடியா. எப்பா கிணத்து கிடவு.
அப்புறம் என்ன ஆளே பார்க்க முடியல?
ஏய் வேலு,
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
என்ன இங்கிட்டு போயிட்டு வர்ற?
அது இருக்கட்டும், நீ என்ன மாதிரி திரிக்கிற?
ஒண்ணு இல்ல, அண்ணன் கடைக்கு டீ குடிக்க வந்தேன். வந்த இடத்துல வகுறு கடமட கடமட கடமடங்குது.
ஓ ஆ போயிட்டு வாப்பா, நான் பாத்துக்கிறேன்.
பாத்ரூம் போயிட்டு வந்துறேன். கொஞ்சம் அது வரைக்கும் என்ன பேசிக்கிட்டு எப்பா இவர் நம்புறியாப்பா?
போயிட்டு வா, போயிட்டு வா.
செயின் வாட்சி எல்லாம் போட்டுக்காரு, ஓகே உனக்கு?
மோதிரம் கூட போட்டுறேன்.
அவன் வாயால சொல்லட்டும், அப்புறம் நான் உன்னை விடுறேன்.
யோ பைத்தியகாரத்தனமா பேசிட்டு இருக்கே.
என்ன
இந்த மாதிரி விஷயத்துல உடனே போயிட்டு வரணுமா? அவன் என் தம்பி மாதிரியா? வேலு யாரியா? நான் வேற வேலு வேற இல்லையா? வேலு நீ உடனே போயிட்டு வா.
என்ன பேச்சு பேசுறாரு பாரு.
பைத்தியகாரத்தனமா பேசுற நீ, உடனே போயிட்டு வா, முழுசா போயிட்டு வா.
வந்து போயிட்டு வந்துடுறேன். பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு.
என்ன அவனோட பேசிட்டு இருக்கணும் அவ்வளவுதானே. உங்க வீட்டுல ஆடு மாடு புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்காங்களா? உன் பொண்டாட்டி நல்லா இருக்காளா? துபாயில திரும்பி வந்த உன் தம்பி நல்லா இருக்கானா? உன்னோட இப்படி பேசிட்டு இருக்கணும் அவ்வளவுதானே. யோ அமெரிக்கா மாதிரி உன் கடையில எவனா பிளேன் விட்டானா என்ன இப்படி பாட்டில உடஞ்சு கிடக்கு?
அதுக்கு தான் உன்னை ஜாமீன்ல உட்கார வச்சுட்டு போயிருக்கான்.
என்ன இதுக்கு நான் ஜாமீனா? யோ சுத்த பைத்தியக்காரத்தனமா இருக்கும்.
உட்கார்றா, உட்கார, விளையாடுறீங்களா? உட்கார்றான்னா விடுறா, விளையாடுறியா?
அடே அடே, என்னால அடிதாக முடியாதுடா. அடி வாங்குற உடம்பு இல்லடா இருந்து. அதுக்காக எவனோ உடைஞ்சது நான் காசு கொடுக்க முடியாது.
ஏய்
இருடா, எவனோ உடைஞ்சது காசு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன தவிர காசே கொடுக்க மாட்டேன்னு நான் சொன்னேன்.
ஏன்டா உடைச்சாத?
மொத்தமா சேர்த்து எவ்வளவு ஆச்சு?
இருநூறு ரூபா கொடு.
அப்படி சொல்லு. எவனோ உடைச்சதுக்கு காசு கொடுக்க என்னென்ன கேன என்ன நினைச்ச? இதுல எவ்வளவுடா இருக்கு?
முந்நூறு ரூபா இருக்கு.
சிங்கண்டா, என்ன ஒரு பய ஆட்ட முடியாது. என்ன
சே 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 பொழப்பா அது. அரிசி வாங்குறது, பருப்பு வாங்குறது, விறகு வாங்குறது, ரேஷன்ல போய் மண்ணெண்ணைக்காக வரிசையில நிக்கிறது, என்னையா அது? பேசாம ஜப்பான்காரங்க மாதிரி காலையில ஒரு மாத்திரை மத்தியானம் ஒரு மாத்திரையை சாப்பிட்டு பசி அமத்தாம மார்க்கெட்டு மார்க்கெட்டு என்னையும் சேர்த்து இழுத்து அடிக்கிறேன்.
சாப்பிடலாண்டி சாப்பிடலாம். மாத்திரையை சாப்பிட்டு விட்டு ஜப்பான் காரமா தம்மா தூண்டா சப்பட்டின்னு மூஞ்ச வச்சுன்னு சுத்தலாம்.
இப்ப இருக்க முகரைகளுக்கு அது எவ்வளவு மேலு.
காமராசண்ணா, காமராசண்ணா, ரேஷன் கடையில போய் ரெண்டு கிலோ சக்கரை வாங்கி அங்கேயே வச்சுட்டு வந்துடுங்க, நான் போய் எடுத்துக்கிறேன்.
என்னம்மா?
ஏன் நீ போய் வாங்கினா கருத்துறியா இல்ல பாதம் தேஞ்சு போயிருமா?
அது இல்லண்ணே, குழந்தை வேற அழுதுட்டு இருக்கு, ஒலை வச்சிருக்கேன், வேற யாருமே இல்ல, அதுதான் சொன்னேன்.
சும்மாடா குடுமா, நான் வாங்கிட்டு வரேன்.
சரிண்ணா.
கார்டு இருக்குல்ல?
இருக்குண்ணா.
சரி. என்னடா அப்படி பாக்குற?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
காமராசு காமராசு, செத்த நில்லுப்பா.
என்னக்கா?
என்னம்மா உன் வீட்டுல சாணின்னு எல்லணுமா?
போயா போக்கத்தவனே.
டேய் என்னக்கா வேணும்?
கடைக்கு போயிட்டு வரும்போது ஒரு ரூபா மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு வந்துரு.
சரி வாங்கினா.
இந்தா காசு.
அட வைங்கக்கா, காசெல்லாம் வேணாம், வைங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
அப்படியே வர்றப்ப தம்மா வீட்டு கக்கிசையும் கழுவி விட்டுரு.
குத்துனா நட தொண தொணன்னு பேசிட்டேன்.
ஐயோ
ஐயோ ஏய்
கண்ணு தெரியல, எறும்பு கடை மாதிரி வந்து மோதிரிய.
பார்த்து வரக்கூடாதா? சரி இப்ப என்ன?
காமராஜ் உன்னை பார்க்கத்தாப்பா வந்தேன். அது இந்த பை நிறைய புளி இருக்கு, எப்படியாவது நாடார் கடையில வித்து காசாக்கிடு.
ம்
ராத்திரி கல்லு அடிச்சா தான்ப்பா பொண்டாட்டிக்கிட்ட லொல்லு பண்ண முடியும்.
சரி கொடுங்க.
பிளீஸ் எப்படியாவது பார்த்து.
சரி சரி.
அவன் மனுஷன் நீ போகல.
காமராஜர் நில்றா.
என்ன
உனக்கு எதுக்குடா அந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? இந்த ஊரை பூமி தாங்குதா நீ தாங்குறியா?
அடுத்தவங்க சந்தோஷத்துல சந்தோஷம் அடையிறது இருக்கே, அதான்டா பெரிய சந்தோஷமே. ம்
உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் ஊருக்குள்ள ஒரு பேர் வச்சிருக்காங்க தெரியுமா?
என்ன ம் இருந்துட்டு போகுது.
இளிச்ச வாயன்.
வா, உனக்கு ஒரு பேர் இருக்கப்பு, புண்ணாக்கு.
என்ன பேர் வச்சிருக்காங்க?
ஓகே, அப்புறம் ஏய் ஒழுங்கா வேலையை கவனிடா. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை இருப்பு.
நாத்தம் தாங்கல.
உனக்கு தான் அது நாத்தம், எனக்கு அது வாசனை.
வேலை செய்யும் போது குடிச்சிட்டு வரியே, இது தப்பு இல்ல?
வாய முடியா, இத ஊத்திக்கிட்டாதான் என்ன மாதிரி ஆட்களுக்கு வேலையே செய்ய முடியும். வேலையா தப்பு? நாட்டுல பொட்டி கடைகளை விட அரசாங்க லைசன்ஸ் பெற்ற பிராண்டி கடை தான் அதிகம். அரசாங்கமே இந்த தப்புக்கு வக்காலத்து வாங்கும் போது நான் போத்திக்கிட்டு போவையா?
அம்மாயா
வணக்கம் காமராச. அந்த அம்மா தாங்கிறத பார்த்தா வீட்டோட மாப்பிள்ளையாக்கிடுவாங்க போல இருக்கு.
ஒரு பொண்ணுன்னா பரவாயில்ல, மூணு பொண்ணாச்சே.
கொடுத்து வச்சவன்.
ஏய், என்ன வார்த்தை?
இருப்பா, நான் பேசுறேன்.
காமராசு, அவன் நாக்கு பேசல, அவன் மீச பேசுது. நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற?
வரங்க வரங்க
உங்களை மூணு மாசம் சஸ்பெண்ட் பண்ணிருக்கேன்.
மேடம்.
மேடம்
ஒண்ணும் பேசாதீங்க. அந்த மூணு மாசமும் சம்பளம் உங்க வீடு தேடி வரும். ஏன்னா எதுவுமே தெரியாத அப்பாவி பொண்டாட்டி பிள்ளைங்க பட்டினி கிடக்க கூடாதுல்ல, அதுக்குதான். வேலைக்கே போகாம சம்பளம் வீட்டுக்கு தேடி வருதேங்கிற வெக்கம் அவங்களுக்காவது இருக்கட்டும். அப்பவா திருந்தனா சரிதான்.
Please.
Shut up.
குடி கட்டுருச்சு.
என்ன இருந்தாலும்
என்ன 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 இருந்தாலும் அவங்க அப்படி தப்பா பேசிருக்க கூடாதுன்னு சொல்ல வர, அதானே? அண்ணனும் தங்கச்சி ஒன்னா நடந்து போனாலே தப்பா பேசுற உலகம் இது. அந்த உலகத்துல தானே நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நிறைய மனுஷங்களுக்கு சுய புத்தி இருக்கோ இல்லையோ, வக்கர புத்தி மட்டும் இருக்கு. நடந்ததையெல்லாம் நானே மறந்துட்டேன். நீ ஏன் இன்னும் நினைச்சுக்கிட்டு இருக்க? நாம நமக்காக தான் வாழணும் காமராசு, மத்தவங்களுக்காக இல்ல. புரிஞ்சுதா? கொஞ்சம் இருத வரேன். இந்தா இத கேளு. கொஞ்ச நேரமாவது மனுஷங்க போடுற சத்தம் உன் காதுல விழாம இருக்கட்டும்.
காமராசு, உன்னை பத்தி யாராவது தப்பா பேசுனா கோவப்படாதேப்பா, அவங்களுக்காக இறக்கப்படு. இது அவங்களுடைய கர்மா.
ஓய், வியாபாரம்லாம் எப்படி இருக்கு?
ஏதோ நடக்குது. இப்பெல்லாம் பொண்ணுங்க எங்க பூ வைக்கிறாங்க? தலைக்கு விக்கு வச்சு பிளாஸ்டிக் பூ தான் வைக்கிறாங்க.
சரி,
அங்கங்க டம்மி சமாச்சாரம் வேற. யாராவது மண்டே போட்டாதான் ஒரிஜினல் பூவை ரோட்டோரமா தூவுறாங்க.
அப்புறம்
எங்க வியாபாரத்துக்காக தினமும் இந்த ஊர்ல யாராவது மண்டைய போடணும்னு வேண்டிக்க முடியுமா? நீயே சொல்லு.
வேணாம் தாய், எல்லா பூவையும் நானே எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் மல்லிகை பூவு, ஒரு பக்கம் கனகாம்பரம், ஒரு பக்கம் செவ்வந்தி.
போதும் போதும், நீ பாட்டுக்கு புரோகிதர் மாதிரி ரீல் விட்டுட்டு போகாத.
ஐயோ,
இந்த பூக்களை விடு. உனக்காக ஒரு பூ வச்சிருக்கேன்.
என்ன
குறிஞ்சி பூ, not for sale.
அப்படி போடு. இந்த பூ பூக்கிறதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும்ல?
ஆமா,
அப்ப நம்ம கல்யாணத்தை இந்த குறிஞ்சி பூ மாதிரியே பன்னெண்டு வருஷம் கழிச்சு வச்சுக்கலாமா?
உதப்பேன்.
கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்க போறது தானே. ஐயே, என்ன மழை வர மாதிரி இருக்கே. நானே எடுத்து முன்னாடி வீட்டுக்கு போயிடலாம் வா.
ஏய், பூவெல்லாம்
உங்க அப்பா பார்த்து வா.
உங்க அப்பன் குடிச்சிட்டு தெருவுல கிடக்கா, உனக்கு பூ ஒண்ணு கேக்குதா? படிக்கிற வழிய பாடி.
ஏன்க்கா குழந்தை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க?
தினமும் பூ கேக்குது, வாங்கி கொடுக்க முடியுமா தம்பி? இந்த வயசுல அழகு என்ன வேண்டி கிடக்கு.
அழகுக்கு தான் பூ வைக்கணுமா, ஆசைக்கு வைக்க கூடாதா? இந்தாம்மா வச்சுக்க, அழாத.
வாரேன் தம்பி.
சரிக்கா.
யோ, உனக்கு இறக்க குணம் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு நாளைக்கு என்னையும் தூக்கி யாருக்காவது கொடுத்துட போற.
ம், நான் வாழ்க்கையில எதை வேணாலும் இழப்பேன், ஒன்ன மட்டும். ம்.
சமத்து.